உங்கள் பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க சார். 60 ரூபா கொடுத்து ரா மெட்டீரியல் வாங்குறீங்க சார். மீதி 40 ரூபா இருக்கா? அதில் 20 ரூபா வந்து ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் சார். 80 ரூபா இருக்கா? மீதி 20 ருபீஸ் இருக்குது. இந்த 20 ருபீஸ் தான் கிராஸ் மார்ஜின் வச்சுக்கோங்க. அதாவது ரா மெட்டீரியல் கொடுத்துட்டீங்க, ஸ்டாஃப் சேலரி, லாஜிஸ்டிக்ஸ்லாம் பண்ணிட்டீங்க, ஓபெக்ஸில் இன்னும் கூட சில ஆட் பண்ணலாம், ஸ்டாஃப் வெல்ஃபேர்னு வச்சுக்கலாம், லாஜிஸ்டிக்ஸ் வச்சுக்கலாம், மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எலக்ட்ரிசிட்டி, தண்ணி, வாட்டர், டீ, இந்த மாதிரிலாம் போச்சுன்னா கடைசியில் ஒரு 10 ரூபா, 12 ரூபா ஒரு கம்பெனி நிற்குதுன்னா அதான் அவருடைய மார்ஜின். அதில் டேக்ஸ் கட்டணும். கவர்மெண்ட்டுக்கு கார்ப்பரேட் டேக்ஸ் கட்டணும். அதெல்லாம் போனால் கையில் ஒரு 5 ரூபா, 6 ரூபா. ஸோ 100 ரூபா பொருள் விற்றா ஒரு 6 ரூபா நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 6 ரூபா தான் உங்கள் பணம். நீங்கள் எடுத்துன்னு போகிற பணம் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கட்டுற இஎம்ஐயே 25 ரூபா இருந்ததுன்னா அப்போது முதல்ல தெரியாது. அப்போ என்ன பண்ணுவார் அவர்? பிஸ்னஸ் தான் அப்படி தான் இருக்கும், வியாபாரம்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குவார். இந்த கடன் அடைக்கிறதுக்கு. அது குட்டி போடுமா? அப்புறம் அதை அடைக்கிறதுக்கு அங்கே போவார். ஸோ உடம்பை சுற்றி நமக்கு வந்து கடன்கள் உருவாயிடும். ஆனால் வர மார்ஜின் 6 ரூபா தானே. அது 6 ரூபா நான் எப்போ சர்வீஸ் பண்ணுறது? நிதி சுமை அதிகமாயிடும்.